ஸோ யூடியூப்பை விட்டு போயிடலாம் அப்படின்னும் போது தான் லாஸ்ட் வீடியோவுக்கு எல்லோரும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நல்ல வியூஸ் கிடச்சிது. ஸோ ஓகே, கண்டினியூவாக நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு புதுசாக தெம்பு வந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ welcome to Insta உருட்டுகள். ஸோ இன்றைக்கி இன்ஸ்டாவில் வித்தியாசமாக உருட்டக்கூடிய சில உருட்டல்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் உருட்டு.
உடம்புல உள்ள டிஎன்ஏவை அடுக்கி வச்சோம்னா நிலவையே தாண்டி போகும்.
நம்ம உடம்புல உள்ள டிஎன்ஏல ஒரு சதவீத தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சுன்னா நம்ம ஏழு தலைமுறையை திரும்பி பார்க்கறதுக்கு சமம். அதுவே நூறு சதவீதம் நம்ம டிஎன்ஏல உள்ள தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னா நம்ம இந்த பிரபஞ்சத்தோட ஆரம்ப கட்டத்தை அடைஞ்சிடலாம்.
ஸோ நம்ம அண்ணன் சொல்கிற மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டிஎன்ஏவெல்லாம் ஒன்று சேர்த்தோம்னா அது வந்து நிலாவை போய் தொடுமானா தொடும். அதுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா டிஎன்ஏவும் எடுக்க வேண்டியதில்லை. நம்ம ஒரு செல்லில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவை எடுத்தால் மட்டுமே போதும், அது நிலவை தொடுற அளவுக்கு வந்து அதோட லென்த் வந்து இருக்கும். ஸோ இவருக்கு DNA அப்படின்னா என்னன்னே தெரியல. ஸோ அதை பற்றின ஒரு ஐடியாவே இல்லை. ஆக்சுவலாக DNA அப்படின்றது வந்து நம்ம உடம்புல இருக்காது. அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத செல்களில் தான் இருக்கும். ஸோ செல்லுக்குள்ளே இருக்குமானா செல்லுக்குள்ளேயும் இருக்காது. செல்லை நீங்கள் பிரேக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே நியூக்ளியஸ் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கும். ஸோ அந்த நியூக்ளியஸை நீங்கள் பிரேக் பண்ணணும். அந்த நியூக்ளியஸை நீங்கள் பிரேக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே குரோமோசோம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கும். ஸோ அந்த குரோமோசோமை நீங்கள் பிரேக் பண்ணால் தான் இந்த DNA அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களால் பார்க்க முடியும். இதுக்கு வந்து மைக்ரோஸ்கோப் மாதிரியான விஷயங்கள் இருந்தால் தான் இதை நம்ம செய்ய முடியும். இவர் சொல்கிற மாதிரி நம்ம டிஎன்ஏவை ரீட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரீட் பண்ண முடியும். ஸோ நூறு சதவீத டிஎன்ஏவே ஆல்ரெடி ரீட் பண்ணிட்டாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேயே DNA ஃபிங்கர் பிரிண்டிங் அப்படிங்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ அதுலேயே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் டிஎன்ஏயோட இன்ஃபர்மேஷனை ரீட் பண்ணிட்டாங்க. அப்படி அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு நாற்பது தலைமுறைக்கான தகவலெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. எந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னா அவருடைய ஃபிசிக்கல் அண்ட் மென்டாலிட்டியை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அவர் உயரமாக இருப்பாரா, கருப்பாக இருப்பாரா, அவருக்கு விளையாட்டில் ஆர்வம் இருக்குமா, படிப்பில் ஆர்வம் இருக்குமா, அவர் ஆணா பெண்ணா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளால் ஒரு DNA வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டிஎன்ஏவில் எப்படியெல்லாம் எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அதில் இன்ஃபர்மேஷனாக எதுவுமே எழுதியெல்லாம் இருக்காது. அதில் இருக்கக்கூடிய கோடிங், அதாவது A T G C, adenine, thymine, guanine, cytosine அப்படின்ற அமினோ ஆசிட் தான் அது இருக்கும் இருக்கும். இதை வச்சு தான் ஒருத்தருடைய பண்புகளை வந்து விஞ்ஞானிகள் கணிப்பாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் உங்களோட டிஎன்ஏவை நீங்கள் எடுத்து சாம்பிள் எடுத்து அதை DNA சீக்வென்சர் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போட்டிங்கன்னா அது தரக்கூடிய தகவல்களை ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்லேயே உங்களால் வந்து பதிவு பண்ணி வைக்க முடியும். ஸோ இப்படி நீங்கள் பதிவு பண்ணி வைக்கிறது மூலியமாக உங்களோட நூறாவது தலைமுறைக்கு டிஎன்ஏல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உங்களோட DNA இன்ஃபர்மேஷன் எடுத்து அவங்களால சரி பண்ண முடியும். அந்த வெப்சைட்டுடைய லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு இன்சுலின் உருட்டு வந்திருக்கு. ஸோ அதையும் பார்ப்போம்.
Two, nine, ten. அதுக்கப்புறம் பாருங்க. பட
இதான் இன்சுலின் சுரக்கும் மர்மம். சர்க்கரை பத்தி இப்ப மருந்து எடுத்துக்கவே வேண்டாம். இது இன்சுலின் ஆட்டோமேட்டிக்கா பாருங்க. பட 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 பட.
இந்த ஐயாவுக்கு வந்து இன்சுலின் அப்படின்னா என்னென்னு தெரியுமா அப்படின்றது தெரியல. ஸோ இன்சுலின் அப்படின்றது வந்து ஒரு ஹார்மோன். அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கணையம் அப்படின்ற ஒரு பொருள் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது என்னென்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து உலகத்தில் ஐந்து சதவீத பேரால் வந்து இயற்கையாகவே உற்பத்தி பண்ண முடியலை. ஸோ இவங்க எல்லாருமே வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு காம்ப்ளிகேஷனில் பாதிக்கப்பட்டவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்சுலின் தன்னால் உற்பத்தி பண்ண முடியாததால் ஸோ செயற்கையாக ஊசி மூலியமாக எடுத்துப்பாங்க. ஸோ இந்த ஐயா சொல்கிற மாதிரி இப்படி தட்டுறதுனால இன்சுலின் உற்பத்தி ஆகுது அப்படின்னா அந்த இன்ஜெக்ஷனே தேவையில்லை. இவங்க எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு நம்ம தொடையை தட்ட சொன்னோம் அப்படின்னாலே இன்சுலின் உற்பத்தி ஆகுதா இல்லையா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தென் வந்து நீங்கள் தொடையை தட்டுறதுனால தொடை வலி வருமே தவிர இன்சுலின்லாம் உற்பத்தி ஆகாது. அடுத்ததாக வந்து ஒரு தைராய்டு உருட்டு இருக்குது. அட, இவ்வளவு நாளாக இது தெரியாமல் போச்சே. ரெண்டு மாதமாக தைராய்டு கட்டிக்கு மருந்து எடுத்து வந்தாங்க, ஆனால் பெருசாக முன்னேற்றம் எதுவும் இல்லை. சென்ற வாரம் இது வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு போஸ்ட்டாக வந்த ஒரு விஷயம், அதை தான் நான் போட்டிருக்கேன். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தைராய்டை வந்து நம்மளால் குணப்படுத்த முடியாது. ஸோ அதனால் அட்டை பூச்சியை வச்சு நம்ம தைராய்டு கட்டி இருக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா அட்டை பூச்சிகளை வந்து அந்த தைராய்டை உறிஞ்சிக்கும், இதனால் தைராய்டு வந்து குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம உண்மையா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது மாதிரி அட்டை பூச்சிகளை வச்சு ட்ரீட் பண்ணுற ஒரு மெத்தட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இது ஆயுர்வேதத்தில் ரொம்ப ஒரு பழமையான டெக்னிக். இதுக்கு பேர் வந்து லீச்சிங் தெரப்பி. ஏன்ஷியன்ட் டைமில் எதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்னா, உடம்புகளில் ஏற்படக்கூடிய ஒரு சில இரத்த கட்டுகளை வந்து கரைக்கணும் அப்படின்னும் போது இந்த அட்டை பூச்சிகளை வச்சு உறிஞ்சினா கரைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதாவால் பயன்படுத்தின ஒரு விஷயம். ஸோ இதை வச்சு தைராய்டு கட்டிகளை வந்து கரைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கரைக்க முடியாது. ஸோ தைராய்டு அப்படின்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தைராய்டு சுரப்பியில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. நிறைய பேருக்கு வந்து அயோடின் குறைபாடு காரணமாகவோ, உடல் எடை காரணமாகவோ, மன அழுத்தம் காரணமாகவோ இந்த தைராய்டு பிரச்சனை வரலாம். ஸோ இதுக்கு வந்து ஆரம்ப நிலையில் நீங்கள் வந்து மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா மாத்திரை மூலமாகவும் ஊசி மூலமாகவும் இதை குணப்படுத்த முடியும். இது போல் தைராய்டு கட்டிகளை நம்ம அட்டை பூச்சிகளை விட்டோம் அப்படின்னா அது மூலியமாக இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேற்கொண்டு இதனால் அரிப்புகளோ அலர்ஜிகளோ வரலாம். ஸோ இதுவும் ஒரு உருட்டு தான். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது தான் ஒரு மோசமான ஒரு உருட்டு, கல் உருட்டு.
ஒரு டம்ளர் கல்லு குடிச்சா உடம்புக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா? கல்லு குடிச்சா ஸ்கின்னுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, டைஜஷனுக்கு நல்லது. எல்லாரும் கல்லு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் கல்லு குடிச்சா ஃபார்மர்ஸ்க்கு லாபம். உன்ன மாதிரி பியர் விஸ்கி குடிச்சா கார்பரேட் கம்பெனிஸ்க்கு லாபம்.
இந்த வீடியோ மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கல்லுங்கிறது வந்து ஒரு மூலிகை பானம். இது சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாரும் பருகலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ கல் அப்படின்றது மூலிகை பானமா இல்லை மதுபானமா அப்படின்றத பார்த்துடலாம். கல் அப்படின்றத வந்து நம்ம பாம் ஒயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பனை மரம் இல்லை தென்னை மரம் அப்படின்றதுல கிடைக்கிறதுனால, இது வந்து இயற்கையாக கிடைக்கிறதுனால உடம்புக்கு நன்மை அப்படின்னு சொல்லி ரொம்ப காலமாக உருட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் சதவீதம் அப்படின்றது நாலுலேருந்து ஐந்து சதவீதம் வரைக்கும் இருக்கும். ஸோ இதுவே நம்ம இதை ஃபெர்மெண்டேஷன் பண்ணோம் அப்படின்னா பத்துலேருந்து பதினாலு சதவீதம் வரைக்குமே இதோட ஆல்கஹால் கண்டென்ட் அப்படின்றது இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய அந்த பியருடைய ஆல்கஹால் அளவு அப்படின்றது எட்டு சதவீதம் வரைக்கும் இருக்கும். பட் இந்த கல் அப்படின்றதுல ஃபெர்மெண்டேஷன் பண்ணுனா பத்துலேருந்து பதினாலு சதவீதம் வரைக்குமே ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது. அதான் அது இயற்கையிலே கிடைக்கக்கூடிய பானமாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய எத்தனால் அப்படின்ற விஷயத்தினால இது வந்து ஒரு வகை மதுபானம் தான். ஸோ இதை உற்பத்தி பண்ணுறது விவசாயிகள் கிடையாது, வியாபாரிகள். நீங்கள் பார்த்த வீடியோவுக்கும் இந்த கல்லுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ அந்த வீடியோவில் காட்டப்பட்டது வந்து கல் கிடையாது, அது வந்து பதநீர். ஆடியோவை வந்து மாற்றி டப்பிங் பண்ணி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கல்லுக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க. இதனால் ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் வந்து இப்போதைக்கு கிடையாது, நம்ம ஊரில் கிடையாது. நீங்கள் இதுவே கேரளாவோ ஆந்திராவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா கல் குடிக்கிறதுனால உயிரிழப்புகளும் மஞ்சக்காமாலை வந்து அட்மிட் ஆகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மதுவில் எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கோ அதே அளவுக்கு இந்த கல்லுலையும் இருக்குது. இவங்க வந்து இந்த கல் அப்படின்றத இப்படி ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வியாபாரத்தை நம்பி நிறைய சங்கங்களும் அது சம்மந்தப்பட்ட பெரும் முதலாளிகளும் இருக்காங்க. அதனால தான் வந்து இந்த கல் அப்படின்றத வந்து இதை மாதிரி வீடியோக்கள் மூலியமாக நார்மலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போதுமான நேரம் ஆகிட்டதுனால நம்ம உருட்டுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பார்ட் டூவில். Thank you.